நம்ம எல்லோருமே கேட்குற கேள்வி, தமிழில் வாழ்கிறோம், தமிழில் பேசுகிறோம், அப்படி இருக்க இங்கிலீஷ் நமக்கு எதுக்கு அப்படின்னு நம்ம எல்லாமே சொல்கிறோம். உண்மையை சொல்லணும் அப்படின்னா இங்கிலீஷ் வந்து நம்ம கற்றுக்கிறது தமிழை விட்டு விடுறதுக்காக கிடையாது. அது ஒரு வாய்ப்பை திறக்கக்கூடிய ஒரு கதவாக நம்ம யூஸ் பண்ணணும். உதாரணம், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை கிடைக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. இன்டர்வியூவில் அவங்க டெக்னிக்கலாக கேட்குறது சரி, ஆனால் கம்யூனிகேஷன் இங்கிலீஷில் தான் இருக்கும். அங்கே தான் இங்கிலீஷ் தெரியாமல் இருந்தால் வாய்ப்பு கையிலேருந்து நம்மளுக்கு போயிடும். அதே மாதிரி யாராவது ஃபாரின் ஸ்டடீஸ் போகணும் அப்படின்னா ரிசர்ச் பேப்பர்ஸ், டெக்ஸ்ட் புக்ஸ் எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும். தெரியலைன்னா நம்ம டிசர்வ் பண்ணும் நாலேஜ் கூட கிடைக்காது. நம்ம தமிழ் நம்ம அடையாளம், நம்ம உயிர். ஆனால் இங்கிலீஷ் உலகத்தோட பேசக்கூடிய ஒரு பாலம். அதனால் நம்ம வாழ்க்கையில் ரெண்டு மொழியும் ஈக்குவலி முக்கியம். தமிழை நம்ம வீட்டை பாதுகாக்கும், இங்கிலீஷ் நம்ம உலகத்துக்கு கொண்டு போகும். சுருக்கமாக சொல்லணும்னா தமிழ் நம்ம Roots, இங்கிலீஷ் நம்ம Wings மாதிரி. Roots இல்லைன்னா மரம் வளராது, Wings இல்லைன்னா பறவையால் பறக்க முடியாது. இங்கிலீஷை வந்து தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. நம்மளால முடியும். ஜஸ்ட் அது ஒரு லாங்குவேஜ் தான், நம்மளாலையும் பேச முடியும். ஏன்னா இங்கிலீஷ் இருந்தால் மட்டும்தான் நம்ம நிறைய விஷயங்கள்ல நம்ம ஜாப்லேருந்து எல்லாமே அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதை வந்து ஜஸ்ட் ஒரு லாங்குவேஜ் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம படிக்கலாம்.